ஆன்மீக அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் என் இனிய பணிவான வணக்கங்கள். அதாவது நம்ம தொடர்ந்து கோகுலாஷ்டமியில கிருஷ்ணரோட லீலைகளையும் அதில் என்ன சொல்றாருன்றதை பற்றியும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம் இல்லைங்களா? முதல் காணொலியில நம்ம வந்து வையமேலும் கண்டாய் பிள்ளை வாயுள்ளே அப்படிங்கிற பெரியாழ்வாரோட அற்புதமான பாசுரத்தினால இந்த ஈரேழு உலகங்களையும் தன்னுள் வைத்துக்கொண்டு நம் அனைவரையும் காக்கிறான் அப்படின்ற உன்னதமான ஒன்று அறிஞ்சோம். அதே மாதிரி அந்த பூதனைன்ற அரக்கர்கள், சகடாசுரன்ற அரக்கன், அந்த மருதமலைக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்த அந்த அரக்கன், இந்த மாதிரி அரக்கர்கள் காணாம செய்தது போல நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அறியாமை, போட்டி, பொறாமை, வஞ்சகம், கள்ளத்தனம், இந்த மாதிரி விரும்பத்தகாத குணங்களை எல்லாம் நம்ம கண்ணா அப்படின்னு சொல்லி கொஞ்சி அன்பால கூப்பிட்டா போதும், தளர்நடையா வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம மனசுக்குள்ள வந்து நம்மளுடைய இருளெல்லாம் போக்கி, அது போக்குறதுனால என்னங்க நமக்கு லாபம்னு கேட்குறீங்களா? கண்டிப்பா ஐம்புலன்களை நல்வழிப்படுத்தி தர்ம வழியில வாழ்றதுக்கு, ஒரு ஆனந்தமான வாழ்க்கை வாழ்றதுக்கு ஒரு அவருடைய அருள் கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம இரண்டாவது காணொலியில பார்த்தோம். இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா, வெண்ணெயை பத்தி பார்க்க போறோம். ஆமாங்க, கண்ணனுக்கு பிடித்த பொருட்கள் நிறைய இருந்தாலும் அவருக்கு ரொம்ப பிடிச்சது பசுமாடு. அந்த பசுமாட்டோட விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தெருவுல போய் குழந்தைங்களோட குழந்தையா இருந்து விளையாடுறதும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவலு, சீடை, அப்பம், இனிப்பு, இந்த மாதிரி அவருக்கு விரும்பக்கூடிய பொருட்கள் பார்த்தா லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப ரொம்ப விசேஷமா ஒண்ணு பிடிக்குது அப்படின்னா அது கண்டிப்பா வெண்ணெய் தாங்க. ஆமா, அந்த வெண்ணெய் வந்து யசோதையும் நந்தகோபால் கிட்டையும் கேட்டா அவங்க கிட்ட இல்லாத செல்வாக்கே இல்லை, எவ்வளோ நாளும் வாங்கி தருவாங்க. ஆனாலும் இந்த சேட்டை பிடிச்ச கண்ணனுக்கு ஆயர்குல பெண்கள் வீட்டுல போய் திருடணும், அவங்கள டென்ஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்க வந்து யசோதை கிட்ட புகார் கொடுக்கணும், அதை கண்டு ரசிக்கணும், இந்த மாதிரி சின்ன சின்ன லீலைகள் எல்லாம் செய்துட்டு தானே இருந்தாரு. அதுதானே கண்ணனாலே ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏங்க இந்த கண்ணன் வந்து கொடுக்கறதுக்கு 1000 பேர் இருந்தாலும் திருடி ஏங்க சாப்பிட்றாருன்னு பார்த்தா, அந்த திருடுறதுக்கு பின்னாடி தாங்க நம்ம வாழ்க்கைக்கு வாழ்க்கையில நம்ம உணர வேண்டிய தத்துவமே மறைஞ்சி இருக்கு. சொல்றேன் பாருங்க. அதாவது ஒரு பால்ல இருந்து வெண்ணெயை எடுக்கணும்னா நம்ம எல்லாருக்குமே தெரியணும். பால் காயணும், உரை போடணும், உரையிலிருந்து தயிராகணும், தயிர்ல இருந்து மோர் கடையணும், மோர் கடைஞ்ச பின்னாடி தான் நமக்கு அந்த வெண்ணெய் கிடைக்கும் இல்லையா? அதே மாதிரி தாங்க நம்ம இன்னைக்கு மனிதர்களா வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆறு அறிவுள்ள ஒரு ஜீவனா வாழ்ந்துட்டு இருக்கோம். நல்லது கெட்டது எதுன்னு பகுத்தறியக்கூடிய ஒரு திறன்ல கடவுள் நம்ம படைச்சிருக்காரு அப்படின்னா இந்த ஜீவன் எங்கிருந்துங்க வந்தது? கண்டிப்பா அந்த எம்பெருமான் பரம்பொருள் கிட்ட இருந்து தானே வந்தது. அவர் தானே அவருக்குள்ளரை நம்ம எல்லாரையும் வச்சு காப்பாத்திட்டு இருக்காருன்னா இந்த ஆத்மாவுக்கு ஒரு சோர்ஸ் மூலாதாரம்னு பார்த்தா கண்டிப்பா அந்த பெருமாள் தான். அவருடைய அந்த ஜீவாத்மால இருந்து அவருடைய அந்த நம்ம கிட்ட இருக்க அந்த ஜீவாத்மா வந்து அந்த பரமாத்மா கிட்ட இருந்து வந்தது தான். அவர் தான் நமக்கு எல்லாருக்குமே சோர்ஸ் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்த இந்த ஆத்மா எத்தனை பிறவிகள் எடுத்து உழன்று இருக்கும்.
அத்தனை பிறவிகளையும் தாண்டி இன்னைக்கு நம்ம மனித பிறவியா வந்திருக்கோம். நீ போய் நீ ஆசைப்பட்ட மாதிரியெல்லாம் வந்து இந்த உலகியல் இன்பத்தை அனுபவிச்சு நல்லபடியா வாழ்றதுக்கு இந்த உடம்பு தரேன், உனக்கு ஒரு தாய் தகப்பனை தரேன், அவங்க கருவுல வந்து ஒரு உடம்பா உருவாகி கருவா உருவாகி நீ இந்த வாழ்க்கையில எல்லா இன்பத்தையும் அனுபவிச்சுக்கோ அப்படின்னு அவர் அனுமதியோட தானங்க நம்ம பிறக்கிறோம். அந்த மாதிரி இந்த பிறவியை அனுபவிச்சுட்டு இருக்க நம்ம இந்த உலகியல் இன்பத்துல எத்தனை எத்தனையோ இன்பங்கள் எல்லாம் இருக்கு, சொல்றதுக்கு எண்ணில் அடங்காத இன்பங்கள் இருக்கு. அது அத்தனையும் இன்னைக்கு நம்ம ஏதோ ஒரு வகையில அனுபவிச்சுக்கிட்டு தானே இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணமா இருந்து நமக்கு ஒரு காப்பாத்திட்டு இருக்கிறவருன்னு பாத்தீங்கன்னா அந்த பெருமாள் தான். அந்த பெருமாள் எப்படி வெண்ணைய விரும்புறாரோ அதே மாதிரி அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த இந்த ஜீவாத்மாவை கண்டிப்பா அவர் விரும்புறாருங்க. அவர் விரும்பக்கூடிய அந்த வெண்ணையா இருக்கிறது தாங்க நம்மளுடைய ஆத்மா. ஆமாங்க, அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த இந்த ஜீவாத்மா நல்லபடியா இருக்கணும், அந்த ஜீவாத்மாக்கு ஒரு குறையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவர் நம்ம இந்த உலகியல் வாழ்க்கையில எவ்வளோ இன்பங்களை அனுபவித்துட்டு இருந்தாலும் எத்தனை துயரங்களை சந்திச்சுட்டு இருந்தாலும் இந்த ஜீவாத்மா நல்வழியில போகணும், நல்லதை அனுபவிக்கணும் அப்படின்னதுக்காக தான் இந்த பிறவியும் கொடுத்து நம்மளை காப்பாத்திட்டு இருக்காருன்னா அந்த வெண்ணெய் அவர் மறுபடியும் எடுத்துக்க ஆசைப்படுறதுல தப்பே இல்லை தானே. அதனால இந்த ஜீவாத்மா தான் வெண்ணெய், அதை திருடுறதுக்கு அவர் வருவாரு. ஏன் திருட வராருன்னு கேக்குறீங்களா? ஒருத்தருக்கு தெரியாம எடுத்தாதானே அது திருட்டு. அந்த மாதிரி தான் நமக்கே தெரியாம இந்த உலகியல் இன்பங்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, இந்த சுகங்களை எல்லாம் நம்ம அனுபவிக்கும் போது ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு நெருக்கடி, ஏதோ ஒரு சந்தர்ப்பம் அந்த மாதிரி வரும்போது கண்டிப்பா நம்ம குற்றங்கள் புரிந்திருப்போம். அந்த குற்றங்கள் மூலமா நமக்கு பாவங்கள் சேரும். அந்த பாவங்கள் மூலமா வரக்கூடியது தோஷங்கள். இது மூணும் சேர்ந்து தோஷமா மாறிதான் நம்ம இப்ப தவிர்க்க முடியாத சில சங்கடங்களை எல்லாம் இந்த பிறவில நம்ம அனுபவிச்சுட்டு வரோம் இல்லையா? அதனால இந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு கண்ணா அப்படின்னு கொஞ்சி கூப்பிட்டாலும் போதும், கிருஷ்ணான்னு கூப்பிட்டாலும் போதும், ரங்கா அப்படின்னு சொல்லி கண்கலங்கி நின்னாலும் போதும், கோவிந்தா அப்படின்னு சொல்லி இருகரம் கூப்பி நம்ம வீட்டுல இருந்த மாதிரியே கும்பிட்டாலும் போதும், பார்த்தசாரதி அப்படின்னு சொல்லி கும்பிட்டாலும் போதும், மதுசூதனா வாசுதேவா அப்படின்னு சொல்லி எத்தனை அவனுடைய திருநாமங்கள் 1000 நாமங்கள் இருக்கு. அதுல நமக்கு பிடிச்ச நாமங்கள் எதுவா இருந்தாலும் அந்த நாமத்தை சொல்லி நம்ம கூப்பிடும்போது இந்த கண்ணன் நம்ம வீட்டுக்கு வர்றதோட இல்லை, நம் உள்ளத்துக்கும் வருவார். அப்ப அப்படி கூப்பிடும்போது எப்படி கூப்பிடணும் தெரியுங்களா? வெண்ண மாதிரி வெள்ளை மனசோட கூப்பிடணும். அது என்னங்க வெண்ண மாதிரி வெள்ளை மனசுன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, எப்படி வெண்ணெய் வந்து எந்த ஒரு நீர் ஆதாரத்துல, அதாவது தண்ணியில போட்டாலோ பால்ல போட்டாலோ மோர்ல போட்டாலோ எதுல போட்டாலும் அதனுடைய தன்மை மாறாம, அதே மாதிரி அந்த எதுல போட்டோமோ அதோட இரண்டரை கலக்காம அதன் தன்மையிலேயே இருக்கும்.
அதுதானே வெண்ணெய். அந்த மாதிரி தான் இந்த உலகியல் வாழ்க்கையில நம்ம எல்லா சுகங்களையும் அனுபவின்னு சொல்லி கடவுள் அனுப்பியிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி அனுபவிக்கும் போது நம்ம அதாவது கடமையை செய்யணும். அதை நம்ம வந்து நமக்கு நம்ம ஆத்மாக்கு நான் தாய் தந்தையை கொடுத்து ஒரு கருவா உருவாக்கி நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்காருன்னா, நம்ம தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யணும். நம்ம குழந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யணும். கணவன் மனைவிக்குள்ள செய்ய வேண்டிய கடமை சேவையை நல்லபடியா செய்யணும். உறவு முறைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யணும். இந்த ஜீவனத்துக்காக நம்ம செய்ய வேண்டிய வேலையை சரிவர செய்யணும். இந்த மாதிரியான கடமைகளை நல்லபடியா செய்யணும் அப்படின்றதுக்கு தான் நம்ம அவரை வேண்டுறோமே தவிர, மற்றபடி அந்த உறவு முறைகள் மறுபடியும் அடுத்த ஜென்மத்துல அடுத்த பிறவியில நம்ம என்னவா பிறக்க போறோமா, இருக்கமா, மோட்சம் கிடைக்குதா எதுவுமே தெரியாது. இவங்க எல்லாருமே இதே அப்பா அம்மா வருவாங்களா? கண்டிப்பா தெரியாது. ஆனா இந்த பிறவியில நீ இதெல்லாம் உனக்கு வரமா தரேன், இதையெல்லாம் நல்லபடியா உன் மனசார அனுபவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம சுகத்துக்காக தான் இதை எல்லாமே தராரு இல்லைங்களா? அந்த மாதிரி தரும்போது நம்ம அந்த கடமை உணர்ச்சியோட நம்ம கடமையை மட்டுமே நல்ல வழியில, தர்மத்தின் வழியில நம்ம செய்தோமே ஆனால், அவரோட திருநாமத்தை சொல்லிக்கொண்டு இருந்தோமே ஆனால், அவர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம உள்ளத்திலையும் வந்து எப்படி வந்து அந்த பாவங்கள், குற்றங்கள், தோஷங்களா மாறி நம்மளை அதை வதை செய்யுதோ, அதுக்கு நம்ம வதைக்கு காரணமா இருக்கக்கூடிய அந்த குற்றங்கள், பாவங்கள், தோஷங்கள் அனைத்தையும் நம்ம கண்ணை மூடி அவனுடைய திருநாமத்தை சொல்லும்போது நமக்கே தெரியாம நம்ம கிட்ட இருந்து திருடிட்டு போவாருங்க. நிஜமா திருடிட்டு போவாருங்க. அந்த திருடிட்டு போனதுக்கு பின்னாடி நம்ம ஆத்மா சுத்தமா இருக்கும். நம்ம ஆத்மா நல்லா இருந்தா நம்ம எண்ணங்கள் நல்லா இருக்கும். நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தா நம்மளுடைய செயல்கள் நல்லா இருக்கும். நம்மளோட செயல்கள் நல்லா இருந்தா கண்டிப்பா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம வாழ்க்கை நல்லா இருந்தா நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி கண்ணனுடைய திருநாமத்தை சொல்றோம், அவர் வராரு. இந்த உலகியல் வாழ்க்கையில நம்ம பட்ட கஷ்டங்களுக்கு காரணமா இருந்த குற்றங்கள், பாவங்கள், தோஷங்கள் அத்தனையும் நமக்கே தெரியாம திருடிட்டு போடுற அந்த ஒரு தருணம் தாங்க அவருடைய திருநாமத்தை சொல்லக்கூடிய தருணம், அவரை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தருணம். அந்த மாதிரி இது திருடிட்டு போனதுனால நம்ம வாழ்க்கை வாழும்போதே சொர்க்கமா இருக்குது இல்லையா? நம்ம குடும்பமே நமக்கு சொர்க்கமா இருக்குது இல்லையா? நம்ம உறவு முறைகளே நமக்கு சொர்க்கமா இருக்காங்க இல்லையா? அதுவே நமக்கு ஒரு வரமாவும் அவர் தந்திருக்காரு இல்லையா? அப்பேற்பட்டது கண்ணனுடைய திருநாமத்தை, அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளினுடைய திருவடியை மறுபடியும் நம்ம அவரே வந்து கூட்டிட்டு திருடி எடுத்துட்டு போகும்போது கண்டிப்பா நமக்கு அந்த திருவடி கிடைக்குங்க. நமக்கு வாழும்போதும் சொர்க்கம் கிடைக்கும், வாழ்ந்த பின்னாடியும் அவருடைய திருவடின்ற மோட்சம் கிடைக்கும். இது நிதர்சனமான உண்மைங்க. இதை நான் சொல்லல, இது ஆழ்வார்கள் பாசுரங்கள் எல்லாம் ரொம்ப அழகா உருகி உருகி சொல்லியிருக்காருங்க. அதுல அதாவது நான் உன்னை கூப்பிட்டா, உன்னை வழிபாடு செஞ்சா நீ எனக்கு நன்மை தான் தருவ அப்படின்றத பெரியாழ்வார் ஒரு பாசுரத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அதை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் போடுறேன், பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது வண்ண மால்வரை குடை வண்ண மால்வரையே குடையாக மாறி காத்தவனே மதுசூதா கண்ணனே கரிகோல் விடுத்தோனே காரணா களிரட்ட பிரானே எண்ணுவார் இடரை களைவானே ஏத்தரும் பெருங்கீர்த்தியினானே நன்னி நான் உனை நாள்தோறும் ஏத்தும் நன்மையே அருள் செய் எம்பிரானே அப்படிங்கிறாரு. நன்மையே அருள் செய் எம்பிரானே. எவ்வளோ அருமையான வரி பார்த்தீங்களா? அதாவது அந்த வண்ணமால் வரையே அப்படிங்கிறார். வண்ணமால் வரையே அப்படின்னா கோவர்தனகிரிங்க. அந்த கோவர்தனகிரி அதாவது ரொம்ப மழையெல்லாம் வந்து அந்த ஆயர்குலத்தில் இருக்கிற பசுமாடுகள் ஜீவராசிகள் எல்லாமே ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அந்த கோவர்தனகிரியவே கொடையா தூக்கி அந்த பசுமாடுகள்ல இருந்து அனைத்து ஜீவராசிகளையும் காப்பாத்தினார் இல்லையா? அதுதான் சொல்றாரு, வண்ண மால்வரை கொடையே அப்படின்னா வந்து அந்த கோவர்தனகிரியை மரமா தூக்கி ஆயர்குலத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரும் காப்பாத்தினா வள்ளலே மதுசூதனா வாசுதேவா கண்ணா. அது மட்டும் இல்லை, அந்த கம்சன் கிட்ட இருந்து அந்த வந்த அந்த யானையை வந்து நீ அடக்குன இல்லையா? அந்த மாதிரி எங்க கிட்ட நெருங்கி வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் காணாம செய்யக்கூடிய எம்பிரானே, இது மட்டுமா நீ செஞ்ச? இன்னும் உன்னோட பெருமையை என்னென்னலாம் சொல்லலாம். அப்பேற்பட்ட நீ எங்க வீட்டுக்கு வா, எனக்கு நன்மையே அருள் செய். உன்னுடைய புகழை ஒண்ணுன்னு சொல்லுவேனா, அதுதான் வந்து ஏத்தும் அப்படின்னு சொல்லுவார். உன்னுடைய பெருமையை ஒண்ணுன்னு சொல்லுவேனா, ரெண்டுன்னு சொல்லுவேனா, என்கிட்ட இருக்கிற குற்றத்தை எல்லாம் மன்னிக்கிறையே, இதை விட ஒரு பெரிய குணம், இதை விட உன்னை பெருமையா சொல்றதுக்கு இந்த வாழ்க்கையில எனக்கு என்னப்பா இருக்கு, எனக்கு நன்மையே செய்வாய் அப்படின்னு பெரியாழ்வார் ஒரு பாசுரத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். கோகுலாஷ்டமி அன்னைக்கு இந்த பாசுரத்தை மனமுருகி சொல்லுங்க. கண்டிப்பா அந்த கண்ணன் நான் உங்க வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க உள்ளத்துக்குமே வருவார். உங்க உள்ளத்துக்கு வந்துட்டா போதும், நீங்க வாழும்போதே உங்க வாழ்க்கை சொர்க்கம் தாங்க. அது என்ன, இந்த பானை, அதாவது வெண்ணெயை திருடுற வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ பார்த்துட்டு அந்த பானையை என்ன செய்வார் கண்ணன்னு கேட்குறீங்களா? அந்த பானையை உடச்சி போட்டுட்டு போயிடுவாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த பானைன்றது தாங்க நம்ம உடம்பு. நம்ம உடம்பை விட்டுட்டு அந்த ஜீவாத்மா போகும்போது கண்டிப்பாக அந்த பெருமாளோட திருவடிக்கு தான் போகும். அந்த திருவடிக்கு போகிற வரைக்கும் எனக்கு நன்மையே செய்கிற பத்தியா, அதுக்காக உன் பெருமையை சொல்கிறோம் பத்தியா, இதை விட ஒரு பேர் எனக்கு இந்த பிறவியில இருக்கா எம்பெருமானே அப்படின்னு தான் இந்த பெருமாள் வந்து அதாவது ஆழ்வார்கள் 12 பேர் இருந்தாலும் இந்த பெரிய ஆழ்வார் தான் கண்ணனை வந்து கிருஷ்ண அவதாரத்துல வந்து கண்ணனை வந்து குழந்தையா வச்சு ஒவ்வொரு பருவத்தையும் அவ்வளோ அழகா வர்ணிச்சு வர்ணிச்சு பாடியிருப்பாரு. அதுல வந்து ஒரு பாசுரத்துல சொல்லியிருப்பாரு. அதாவது அதை 2 நாளைக்கு முன்னாடி தான் நான் அதை படித்தேன். அதாவது பெருமாள் வந்து வைகுண்டத்துல இருக்கிறாருன்னு தெரியும். வைகுண்டத்துல யாருங்க இருக்காரு? மகாலட்சுமி பெருமாளுக்கு பக்கத்திலேயே இருக்காங்க. அதே ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி இவங்க எல்லாருமே பெருமாள் பக்கத்துல இருக்காங்க. அவருக்கு சேவை செய்யறதுக்கு, அவருக்கு எதுவுமே வராம இருக்கிறதுக்காக நித்திய சூரிகள் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி நித்திய சூரிகளுக்கு அருள் புரிவதற்காக வைகுண்டத்துல இருக்காரு. திருப்பாற்கடல்ல வந்து எதுக்கு இருக்காருன்னா, தேவர்களுக்கெல்லாம் அருள் புரியறதுக்காக திருப்பாற்கடல்ல பள்ளி கொண்டு இருக்காரு. கோவில்கள்ல இன்னைக்கு பாக்குறோம் இல்லையா, அர்ச்சாவதார மூர்த்தியா அந்த கோவில்கள்ல திவ்ய தேசங்கள்ல இருக்க பெருமாள் நம்மளை காப்பாத்துறதுக்காக தாங்க இருக்காரு. நமக்காக தான் வந்து இங்க எல்லா திவ்ய தேசங்கள்லயும் குடிக்கொண்டு இருக்கிறார். அப்பேற்பட்ட அந்த பெருமாள் நம் உள்ளத்துலயும் குடிகொள்ளணும் இல்லையா? அதுக்கு உதாரணமா வாழ்ந்து காட்டினவர் தாங்க பெரியாழ்வார். அதாவது பெரியாழ்வார் உள்ளத்துல அப்படியே அந்த வைகுண்டநாத பெருமாளாவே வந்து அந்த பெருமாளே குடி கொன்றுட்டார். அந்த சிறப்பு வந்து இந்த பெரியாழ்வாருக்கு ரொம்ப உன்னதமா இருக்கும். இந்த மாதிரி பெருமாள் அங்கெல்லாம் இருக்கிறத விட பெரியாழ்வாரோட உள்ளத்துல இருக்கிறத எம்பெருமானே ரொம்ப ரசிச்சாராம். அந்த மாதிரி பெரியாழ்வார் வாழ்ந்து காட்டி அவர் உள்ளத்துல இருக்காரு. அதே மாதிரி பெரியாழ்வாரோட சிரசின் மேல வந்து அந்த பெருமாளுடைய திருப்பாதங்கள் வந்து வடுவாவே இருக்குமா. அந்த திருப்பாதம் வச்சு அவருக்கு அருள் புரிஞ்சதுக்கு அடையாளமா. இதெல்லாம் கதை இல்லைங்க, நிஜமா நடந்தது. அப்படியெல்லாம் நமக்கு உதாரணமா வாழ்ந்து காட்டிட்டு போன இந்த பூமியில நம்ம பிறவி எடுத்து வாழ்றோம்னா நமக்கு எவ்வளோ சிறப்பு இல்லையா? அதனால இந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு அந்த பெருமாளை இந்த பாசுரத்தை சொல்லி வழிபாடு செய்வோம். கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு சொர்க்கமான ஒரு வாழ்க்கை காத்துட்டு இருக்கு, நல்வாழ்க்கை காத்துட்டு இருக்கு. ஐம்புலன்களையும் தர்ம சிந்தனையில் செலுத்தினா போதும், தர்ம வழியில் செலுத்தினா போதும், நமக்கு வாழும்போதே சொர்க்கத்தை கொடுத்து வாழ்ந்த பின் இந்த பானையான உடம்புல இருந்து ஜீவாத்மா பிரிஞ்ச பின்னாடி அவர் பாதத்துல நமக்கு மோட்சம் கொடுக்கறதும் கண்டிப்பா உறுதிங்க. மீண்டும் வேறொரு காணொளியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.